வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூரில் ஞானம் ஸ்கூல் ஆஃப் பிசினஸ் கல்வி நிறுவனத்தில் ஏ ஒய் எஸ் பரிசுத்த நாடார் நூற்றாண்டு நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
தேர்தல் பத்திரங்கள் பற்றிய செய்திகள் வருவதால் தலைப்புச் செய்திகளை திருடிக் கொள்வதற்காக அந்த இரண்டு ரூபாய் குறைப்பு என்ற செய்தி வரப்பட்டது. அந்த ரெண்டு ரூபாய் செய்தி வந்தால் அது தலைப்புச் செய்தியாக மாறி இந்த தேர்தல் பத்திரங்களை பற்றிய செய்திகள் சிறிய செய்திகளாகிவிடும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்புக்கு மீறி இது பல தலைப்புச் செய்திகளையும் இந்த இந்தியாவினுடைய ஆன்மாவையே தட்டி கேட்கிற செய்தியாக இந்த செய்தி வந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வருகின்ற போது குறைப்பதும் தேர்தல் முடிந்த பிறகு கூட்டுவதும் பாஜகவுக்கும் மோடி அரசுக்கும் கைவந்த கலை.
திருக்கோவிலூர் உட்கோட்டம் மூங்கில் துறைப்பட்டு எஸ்ஐயாக திருநங்கை சிவன்யா பொறுப்பேற்றார். மாவட்டத்தில் முதல் முறையாக திருநங்கை எஸ்ஐயாக பொறுப்பேற்றதற்கு போலீசார் பாராட்டு தெரிவித்தனர். சட்டம் ஒழுங்கு மற்றும் மக்கள் குறைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண்பதே எனது லட்சியம் என சிவன்யா தெரிவித்தார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வடசென்னிமலை அண்ணாதுரை அரசு கலைக்கல்லூரி முன் கௌரவ விரிவுரையாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில துணைச் செயலாளர் வசந்தகுமார் தலைமை வகித்தார். இருபது ஆண்டுகளாக அரசு கல்லூரிகளில் கௌரவ விரிவுரையாளர்களாக பணி செய்பவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அரசு கல்லூரியில் நான்காயிரம் பணியிடங்கள் நிரப்பும் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர்.
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, நியாயமா நியாயமா தமிழக அரசே நியாயமா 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 உயர்கல்வித்துறையே நியாயமா? நீதிமன்றத்தில் வழக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் தான் இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் தான் இருக்கு. நாலாயிரம் அறிவிப்பு நியாயமா நியாயமா?
விழுப்புரம் கலெக்டர் வளாகத்தில் இரண்டரை கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட சிறுவர் பூங்காவை கலெக்டர் பழனி திறந்து வைத்தார். அங்குள்ள ஊஞ்சல், நீரூற்றுகளை பார்வையிட்டார். அதைத் தொடர்ந்து கூடைப்பந்து விளையாட்டு மைதானத்தில் collector Palani, M P Ravikumar, M L ஏக்கள் லட்சுமணன், விக்கிரவாண்டி மற்றும் புகழேந்தி ஆகியோர் விளையாடி மகிழ்ந்தனர்.
போதும் நவனிதா, போதும், முடியா குட்டி நவனி போதும்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் மஞ்சள் ஏலம் நடைபெற்றது. மஞ்சள் ஏலத்தில் ஐநூற்று இருபத்தைந்து விவசாயிகள் தலா நாற்பது கிலோ எடை கொண்ட இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஆறு மஞ்சள் மூட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். மஞ்சள் தரத்துக்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டது. நூறு கிலோ கொண்டு குவிண்டால் விரலி ரக மஞ்சள் பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஒன்பது முதல் இருபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் விலை போனது. உருண்டை மஞ்சள் குவிண்டால் பதினாறாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது முதல் பதினெட்டாயிரத்து ஐநூற்று பன்னிரண்டு ரூபாய் வரையும், பனங்காலி குவிண்டால் இருபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் என மூன்று புள்ளி ஒன்று ஒன்பது கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெற்றது. கடந்த வாரத்தை விட விரலி மஞ்சள் குவிண்டாலுக்கு மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாயும், உருண்டை ரக மஞ்சள் குவிண்டாலுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு ரூபாய் வரை விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆரணியில் போதைப்பொருள் நடமாட்டத்தை தடுக்க தவறிய தமிழ்நாட்டு அரசை கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக சிறுபான்மை பிரிவு தேசிய தலைவர் வேலூர் இப்ராஹிம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தமிழக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
திமுக அரசு சொல்லுகிறது, திரு ஸ்டாலினுடைய அரசு சொல்லுகிறது, பிரதமர் வந்தால் எங்கெல்லாம் எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும், நிறைய மக்கள் இருப்பாங்க, அவர் நடந்து போகக்கூடிய நேரத்தில் ஏதாவது நடந்துட்டா அப்ப ஆட்சியை கலைச்சிருங்க, உங்களுக்கு பிரதமரை பாதுகாக்க முடியாவிட்டால் அதற்கு ஏற்ப இந்த காவல்துறையும் உளவுத்துறையும் நீங்கள் தகுதியற்றவர்கள் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் நினைத்தால் நீங்கள் ஆட்சியை கலைத்து விட்டு செல்லுங்கள். பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான ஆட்சி தமிழகத்தின் சட்டமன்றத்தை ஆளும் பொழுது இங்கு எந்த தீவிரவாதமோ பயங்கரவாதமோ ரவுடிசமோ எந்த தவறும் நடக்காது. உத்தரப்பிரதேசத்தை திரு ஸ்டாலின் அவர்கள் பார்க்க வேண்டும். திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் வரும் பொழுது எப்படி இருந்தது உத்தரப்பிரதேசம்? காற்று தர்பார், ரவுடிகள் கையில் எல்லாம் துப்பாக்கி இருக்கும், மிகப்பெரிய அளவிற்கு மாஃபியா கும்பல் இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும். உத்தரப்பிரதேசத்துடைய மாநிலத்தின் முதல்வர், பாரதிய ஜனதா கட்சியின் முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொன்னார், இனி பெண்களை யாராவது தொட்டால், இனி மாஃபியா என்று சொல்லி நீங்கள் வன்முறையில் இறங்கினால் எங்களுடைய காவல்துறை என்பது ஒவ்வொருவரையும் தேடி தேடி சென்று என்கவுண்டர் செய்யும் என்று சொன்னார். சொன்னதோடு நிக்கல, மீடியாவை கூப்பிட்டு இத்தனை பேரை இன்னைக்கு என்கவுண்டர் பண்ண போறேன்னு சொல்லி சொன்னபடி என்கவுண்டர் செய்த அரசு பாரதிய ஜனதா கட்சியின் அரசு.
இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல காந்தி கண்ட கனவுன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெண் தன்னந்தனியாக இரவு பனிரெண்டு மணிக்கு எந்த பயமும் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தால் அதுதான் உண்மையான சுதந்திரம் என்று. அந்த சுதந்திரத்தை உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சி வழங்கி இருக்கிறது என்ற சாதனையை எங்களால் சொல்ல முடியும்.
வேலூர் மாவட்டம் மேல்பாடி அருகே பொன்னையாற்றின் குறுக்கே ரூபாய் பன்னிரண்டு புள்ளி ஒன்பது நான்கு கோடி மதிப்பீட்டில் நூற்று தொன்னூறு மீட்டருக்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள தரைப்பாலத்தை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
பிரதமர் என்பது அவர் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் நம்முடைய மதிப்புக்குரியவர், மிகப்பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவர். அவர் இப்படிப்பட்ட ஒரு சிறிய வார்த்தைகளை பூஜித்திருப்பது அவ்வளவு பெரியவருக்கு அழகல்ல.
விருதுநகரில் பாஜ கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்டம் இளைஞரணி மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமை வகித்தார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் சந்திரசேகரன் முன்னிலை வகித்தார். போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். நிர்வாகிகள் ராஜகோபால், காமாட்சி மற்றும் இளைஞர் அணியைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்றனர்.
போதை பொருள் பழக்கத்தினால் தமிழ்நாடே தள்ளாடுது, தள்ளாடுது, தள்ளாடுது. சீரமற்ற திமுக அரசு போதை பொருள் பழக்கத்தினால் தமிழ்நாடே தள்ளாடுது.